பாய் உண்மைப்பட்ட.
இந்த மாதிரி இப்போ இவ என்ன தெரியுமா பண்ணிக்கிட்டு இருக்கா?
ஏய்,
சொல்லவா நான் கேமராவை அப்படியே திருப்பி காட்டவா?
எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்ல.
பாலவிநாயகத்தை பற்றி பேசுகிறவனா குணா குகையை காட்டுற நீ. ஆ ஆ அப்புறம் அப்படி இப்படி தான் என் மாமாவை வந்து ஆஃப் பண்ணி வச்சிருக்கியான்னு சொல்லி கேட்பாங்க.
கருமா முகமே பாரு, என்ன நினைப்பாங்க? இப்படியே வாசல் நேரம் போட்டு உட்காந்து.
ஆ
ஏன் திருப்பி காட்டு, பார்த்துட்டு போறாங்க.
எதுக்கு
நல்லா தாண்டா இருக்கிறா, அதான்டா நீ குணா கோயிலே கிடக்குறான்னு சொல்லி.
இப்படி மரியாதை இல்லாமல் இருக்கிறதெல்லாம் நான் காட்ட மாட்டேன். கால் மேலே கால் போட்டு உட்காந்துருக்க, அவ்வளோதானே.
ஏன் அப்படியே திருப்பி காட்டு.
எதுக்கு வேணாம். அந்த மாதிரி ஒரு கெட்ட புத்திலாம் எனக்கு கிடையாது. எங்கே போனாலும் உன் மான மரியாதையை காப்பாற்றணும் தான் நான் நினைக்கிறேன்.
ஐயோ ஐயோ, இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னீங்க சிங்கப்பூர், அதுவா?
என்ன அது வந்து நீ பேப்பரை வச்சு நான் தொடச்சிக்கிறேன் நீ என்னையே சொன்ன, அதுக்காக சொன்னேன். இல்லைன்னா உன்னை தனிப்பட்ட முறை சொல்ல போகிறது கிடையாது. என்னுடைய ஃபேன்ஸுக்கு என்னை கேவலப்படுத்துறது எனக்கு பிடிக்கல.
சரி கிளம்பு, நேரம் ஆகுது. உட்காந்து வள வள வளன்னு பேசிக்கிட்டே இருக்காத. வேலை கிடக்கு எனக்கு, கிளம்பு. பாத்திரம் வந்து ரொம்ப நேரம் இருந்தீங்கன்னா அப்புறம் பாத்திரம்.
இப்போ நீ எங்கே போக சொல்கிற? உனக்கு வேணுங்கிறத வாங்கி கொடுத்துட்டு கிளம்பவா, இல்லை உனக்கு ஏதாவது இப்போ நீ ஊருக்கு கிளம்புறியா, இலுப்பூர் கிளம்புறியா?